மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கட்சி தலைமை தம் மீது நம்பிக்கை வைத்து தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் பொறுப்பை வழங்கியுள்ளதாக செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். அவருடன் செய்தியாளர் ஹரிஹரன் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
தமிழ்நாடு Congress கமிட்டியின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கீங்க. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் இந்த பொறுப்பு எவ்வளோ முக்கியமானதாக கருதுறீங்க?
ஏற்கனவே காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவராக 2021ஆம் ஆண்டு மே மாதம் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை, குறிப்பாக தலைவர் ராகுல் காந்தி என் மீது நம்பிக்கை வைத்து அந்த பொறுப்பை வழங்கினார். பொறுப்பாக நடந்து கொண்டு என்னென்ன நற்காரியங்களை நம்முடைய கட்சிக்கு செய்ய முடியுமோ காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்த்தெடுப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டோம். இப்பொழுது மீண்டும் நம்பிக்கை வைத்து தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவர் பதவியை அளித்திருக்கிறார்கள். இந்த பொறுப்பை சரியான முறையில் எல்லா தலைவர்களிடம் ஒருங்கிணைத்து ஆலோசித்து தொண்டர்களுடைய எதிர்கால நீண்ட நெடிய கால உடைய ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை நாங்கள் சரி செய்வதற்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தை கட்டமைப்பதற்கும் மீண்டும் புத்துணர்வு பெறுவதற்கும் நம்முடைய தலைவர் பெருமக்களுடைய ஆலோசனையை பெற்று காங்கிரஸ் பேரியக்கத்தை மிக விரைவாக வேகமாக வளர்வதற்கு எல்லா முன்னெடுப்பையும் எடுப்போம்.
தமிழ்நாடு Congress கமிட்டியை பொறுத்த வரைக்கும் முக்கிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு செல்ல வேண்டியது இது எவ்வளோ முக்கியமானதாக இருக்குது, எந்த அளவுக்கு சவாலாக இருக்கும் சார் உங்களுக்கு இந்த பணி?
எல்லோரையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டு டீம் ஒர்க் என்று சொல்லுவார்கள் ஆங்கிலத்தில். எல்லோரும் சேர்ந்து பணியாற்றுவதுதான் கட்சி வளரும். தனித்தனியாக வேலை செய்தால் வளராது. என்னுடைய நோக்கம் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன், எல்லோரும் சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக பணியாற்றினால் கண்டிப்பாக காங்கிரஸ் பேரியக்கம் வளர்ச்சி அடையும்.
இப்போ தொகுதி பங்கீடெல்லாம் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. தேசிய தலைவரும் இன்னும் சற்று சில வாரங்களில் தமிழகத்துக்கு வர இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நீங்கள் தலைவராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தொகுதி பங்கீடுகள் எந்த அளவுக்கு இறுதி கட்டத்தை எட்டி இருக்குது, எவ்வளோ சீட்டுகளை காங்கிரஸ் கேட்டு பெறும் சார் திமுகவோட இருந்து?
இல்லை, ஏற்கனவே அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியை தலைமையால் நியமிக்கப்பட்ட ஒரு தேசிய அளவிலான ஒரு குழுவும் மாநில அளவிலான ஒரு குழுவும் நாங்கள் சந்தித்து பேசியிருக்கிறோம். முதற்கட்டமாக இன்னும் இரண்டாம் கட்டம் பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறோம். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியும் இங்கே வரவிருக்கிறார்கள். வந்த பிறகு அதற்கு ஒரு தீர்வு காண்போம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.